தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தவெக கட்சியை சேர்ந்த தம்பி ஒருவர் என்னிடம் எழுப்பிய கேள்விக்கான பதில்தான் இது. எங்கள் தலைவர் கச்சத்தீவை பற்றி பேசியது எப்படி இஷ்யூ ஆச்சு பார்த்தீங்களா? ஆமாம், இஷ்யூ ஆச்சு. ஏன் இரண்டு வருடங்களுக்கு முன் kachateevu பிரச்சனை இருக்கவில்லையா? நீங்கள் உச்ச நட்சத்திரமாக இருக்கும் போதுதான் இலங்கை தமிழர்கள் பிரச்சனை உச்ச கட்டத்தில் இருந்தது. சக தமிழர் என்ற பற்றோடு என்ன முன்னெடுப்புகள் செய்தீர்கள்? நடிகர்கள் சங்கம் ஒரு அடையாள போராட்டம் செய்தார்கள். அதில் ஒரு நபராக வந்து உட்கார்ந்திருந்தீர்கள். சரி, இலங்கை தமிழர்கள் பிரச்சனையில் தலையிட மாட்டீர்கள். ஏனென்றால் சிங்கள மக்கள் உங்கள் படங்களை பார்க்க மாட்டார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான போராட்டங்கள், மக்கள் ஒடுக்குமுறைகள், மக்கள் விரும்பாத எத்தனையோ திட்டங்களை கொண்டு வரப்பட்டன. அப்போதும் உச்ச நட்சத்திரமாகவே இருந்தீர்கள். என்ன செய்தீர்கள்? பாதிக்கப்பட்டவனின் வீட்டுக்கு போய் கொஞ்சம் பணத்தை கொடுத்துவிட்டு ஆறுதல் கூறுவது மட்டும் ஒரு தலைவனின், மண்ணின் மைந்தனின் வேலையாக இருந்திட முடியுமா? அந்த மக்கள் எதற்காக போராடுகிறார்களோ அவர்கள் பக்கம் நின்று அதற்கான வெற்றியை பெற்று தந்திட வேண்டாமா? மக்களின் உணர்வுகளை புரிந்து கொள்பவர்களை தான் நாங்கள் தலைவராக ஏற்றுக்கொள்வோம். மக்களின் உணர்வுகளை புரிந்தவர்கள் பக்கத்து மாநில ராஜதந்திரிகளை கூட்டி வந்து பணம் கொடுத்து அரசியல் கணக்கு போட மாட்டார்கள். இதுவரை ஆண்ட கட்சிகள் ஆளும் கட்சிகளை போன்றே நீங்களும் கார்ப்பரேட் அரசியல் செய்ய தொடங்கியிருக்கிறீர்கள். அதனால் தான் உங்கள் அரசியலை எதிர்க்கிறோம். இன்னும் மேலும் சொல்லிக்கொண்டே போலாம். நன்றி.